அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் உன்னதமான இலக்கிய சுவை மிகுந்ததும் தமிழில் தோன்றிய கவிதை இலக்கியங்களில் மிக பெரியதுமான Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஐந்து, ராமன் காலம். சத்தியத்தின் ஆதரவாளன், நற்குண விளைச்சல் நிலமானவன், பூமியின் பேருளம் கொண்டவன், தனது வயிற்றில் தோன்றிய ஒப்பீடு இல்லாத உள்ள வளம் கொண்டவன் என்றெல்லாம் கோசலை தாய் ராமனை வியந்து போற்றுதல். பாடல் எண் ஐநூற்றி பதினாறு. அன்பென்னும் சத்தியத்தின் ஆதரவு தளம் நீயே, துன்பத்தின் கனம் மாற்றும் தூய குணக்களம் நீயே, பொன்மனமே கொண்டிருக்கும் பூமியின் பேருளம் நீயே, என் வயிற்றில் வந்துதித்த இணையில்லா வளம் நீயே. இதுவே அந்த ஐநூற்றி பதினாறாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். அன்பென்னும் சத்தியத்தின் ஆதரவு தளம் நீயே என்ற முதல் வரிக்கான விளக்கம். தனது மகனாகிய ராமனை வியந்து அவனது குண நலன்களை பாராட்டி பேசிய கோசலை தாயானவள் அத்தகைய சிறந்த பண்பு நலன்களே ராமனுடைய சிறப்புகளுக்கெல்லாம் காரணம் என்பதையும் சுட்டி காட்டினாள். அவ்வாறு அவள் பேசுகையில், என் அருமை மகனே ராமனே, நீ சத்தியம் என்னும் உண்மையின் உறைவிடமான அன்பின் ஆதரவாகவே எப்போதும் செயல்படும் ஒரு தளம் என்னும் செயல் தளத்தினைப் போலவே எப்போதும் ஆக்கச் செயல்பாடு மிக்க பணியாளர்களால் நிறைந்திருக்கும் தளம் என்னும் நிலப்பரப்பினைப் போலவே நீயும் விளங்குகிறாய். அவ்வாறு செயல்திறம் மிக்க பணியாளர்கள் நிறைந்த சத்தியமாகிய அன்பின் ஆதரவு தளமாய் நீ திகழ்கிறாய். அதன் காரணமாகவே நீ அனைவரிடத்திலும் அன்பு கொண்டவனாய் இருக்கும் நற்பண்பினை பெற்றிருக்கிறாய். துன்பத்தின் கனம் மாற்றும் தூய குணக்களம் நீயே. அத்துடன் துன்பம் கொண்டுள்ள உள்ளங்கள் அடைந்திருப்பதாய் உணர்கின்ற துன்ப வலியினால் ஏற்படும் கனம் என்னும் நெஞ்சத்தின் பாரத்தை முற்றிலுமாக நீங்க வைக்கும் தூய்மை மிக்க நற்குணத்தினை கொண்டவனாய் நீ இருப்பதுடன் உனது உள்ளம் அத்தகைய தூய குணத்தினை விளைய வைக்கும் விளைச்சற் களமாகவே விளைச்சல் நிலமாகவே திகழ்வதால் உன்னால் வாழ்வியல் துன்பங்களால் பிறருக்கு ஏற்படும் நெஞ்சத்தின் பாரம் யாவையும் எளிதாக விலக்கிவிட முடிகிறது. பொன்மனமே கொண்டிருக்கும் பூமியின் பேர் உளம் நீயே. அவ்வாறு பிறருடைய துன்பத்தையும் தீர்த்து வைக்கும் தன்மை நிறைந்ததாய் விளங்கும் மாற்று குறையாத தன்மை பொருந்திய பொன்னின் உள்ளம் போல் விளங்கும் சிறந்த தன்மையினால் இந்த பூமியில் இருக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் மேன்மையான மேலான சிறந்த உள்ளமாய் விளங்குபவனே. இந்த பூமியின் பேருளமாய் விளங்கும் நல் உளத்தோனாய் விளங்குவது மட்டுமல்லாமல் என் வயிற்றில் வந்துதித்த இணையில்லா வளம் நீயே. இத்தகைய சிறப்புமிக்க நீ எனது வயிற்றிலே வந்து பிறந்த ஒப்பீடே இல்லாத உள்ள வளத்தினை கொண்டிருக்கும் உனது மேன்மையினால், உன்னை குறித்த பெருமைகளால் எனது உள்ளத்தையும் நெகிழ வைத்து அளவில்லா இன்பம் அடைய வைத்துள்ளாய் என்று அவனை பெருமைப்படுத்தி நீ வாழ்க என்று அவனை வாழ்த்தவும் செய்தாள். இதுவே அந்த ஐநூற்றி பதினாறாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் ஐநூற்றி பதினேழாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.